இவங்க எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து டார்கெட் பண்ணி பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக வந்து சந்தேகிக்கப்படுகிறது. நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் 2023 சட்டத்தின் கீழே வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான ஒரு விடயம். லண்டனில் வந்து ஒரு குண்டு வச்சிருக்கிறதா வந்து அதாவது வெடிக்க இருந்த குண்டை வந்து முறியடிச்சிருக்கிறாங்க. இதனால நம்ம மக்களுக்கு என்னென்ன பாதிப்புன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிதாக இந்த சேனலுக்கு வந்திருங்கன்னா தயவு செஞ்சு SUBSCRIBE பண்ணி பாருங்க. அப்போ தான் லண்டனில் இருக்கிறவங்களா சரிதான், யூகே, கனடா எங்கே இருந்தாலும் சரிதான், எல்லாமே நம்மளுடைய உலக தமிழர்கள் தானே இல்லையா? எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாத்தையும் பற்றி பேசுகிறோம் நாங்கள். அதனால தயவு செஞ்சு SUBSCRIBE பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சு ஒரு லைக்கையும் பண்ணிவிடுங்க. இன்னைக்கு நாங்கள் பேச போகிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு சீரியஸான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து யூகேல நடந்த ஒரு பெரிய சம்பவம் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட 4 ஈரானியர்கள் உட்பட 5 பேரை வந்து லண்டன்ல வந்து பயங்கரவாத சதி திட்ட பேர்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி வந்து உலகெங்கிலும் வந்து ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இதனால வந்து இன்னைக்கு வந்து அதை நம்ம ஆழமாக ஆராய்ஞ்சு பார்க்க போறோம். இதனால லண்டன்ல இருக்கிற மற்ற நாட்டு மக்களுக்கு, உதாரணமாக குறிப்பாக நம்ம கம்யூனிட்டி இந்தியாவாக இருக்கட்டும் சரிதான், இலங்கையா இருக்கட்டும் தானே, நம்ம மக்களுக்கு என்னென்ன தாக்கம் ஏற்படலாம் என்றது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல பேச போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சம்பவத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னுக்கு புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மறக்காம திரும்ப சொல்றேன்னு கோவிச்சு கொள்ளாதீங்க, தயவு செஞ்சு SUBSCRIBE பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் என்னோட வீடியோக்கள் பார்க்குறீங்க, சந்தோஷம், மிக்க சந்தோஷம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் யாருமே SUBSCRIBE பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க, ஏன்னு தெரியல. தயவு செஞ்சு SUBSCRIBE பண்ணுங்க. SUBSCRIBE பண்ணாதான் நம்மளுக்கும் இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறதுன்றது லேசுப்பட்ட வேலை இல்லைங்க, தெரியும் தானே. ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறதுன்னு லேசுப்பட்ட விடயம் கிடையாது. அதனால தயவு செஞ்சு SUBSCRIBE பண்ணி ஒரு லைக்கையும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலில் வந்து உடனுக்குடனாக செய்திகளாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்ப்போம். ஓகே, முதல்ல இந்த சம்பவத்தோட முழு விவரத்தை பார்ப்போம். மே 4ஆம் தேதி இங்கிலாந்து காவல்துறை, அதாவது போலீஸால வந்து ஒரு கவுண்டர் டெரரிசம் கமாண்ட் ஒரு பெரிய ஆபரேஷனை நடத்தி 5 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து 4 பேர் வந்து ஈரானியர், ஒருத்தருடைய தேசியம் என்னன்னு சொல்ல, ஒருத்தருடைய நேஷனல் என்னன்னு இன்னும் உறுதியாக சொல்லப்படல. இவங்க எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து டார்கெட் பண்ணி பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக வந்து சந்தேகிக்கப்படுகிறது. அதாவது வந்து இந்த இடம் என்னன்னு இன்னும் காவல்துறை வந்து வெளியிடல. ஆனா இது ஒரு மிக முக்கியமான இலக்கு என்றது மட்டும் சொல்லப்படுது. இந்த கைது நடந்தப்பட்ட இடங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தா London, Scarborough, மான்செஸ்டர் இப்படி பல இடங்கள்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்குது. இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட 29ல இருந்து 46 வயது வரைக்கும் இருக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த வீடியோல உங்களுக்கு சைட்ல காட்டுறேன் இல்லையா, இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும் இப்படித்தான் கைதுகள் நடந்திருக்கு. இதே நாள்ல இன்னொரு தனி ஆபரேஷனும் நடந்திருக்கு. அதுல வந்து 3 ஈரானியர்கள் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் 2023 சட்டத்தின் கீழே வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய வயசும் வந்து 39, 44, 55. இந்த இரண்டு ஆபரேஷன்களுமே என்னங்க தொடர்பு இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது போலீஸ் வந்து சொல்றாங்க இந்த ரெண்டு ஆபரேஷனுக்கு மேலே எந்தவித சம்பந்தமும் இல்லை. ஆனா ரெண்டுலையுமே ஈரானியல் இருக்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது உலக அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இதற்கு பின்னால என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த சம்பவத்தை ஆழமாக பார்க்கும்போது பல விஷயங்கள் வந்து தெளிவா தெரியுது. முதல்ல வந்து இங்கிலாந்துல ஈரான் தொடர்பான பயங்கரவாத சந்தேகங்கள் வந்து அதிகரிச்சிருக்குது. கிட்டத்தட்ட 2022 MI5, அதாவது இங்கிலாந்துடைய உளவு அமைப்புன்னு சொல்லுவாங்க, 20க்கும் மேற்பட்ட ஈரான் ஆதரவு பயங்கரவாத சதிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னா 2023 ஈரான் இன்டர்நேஷனல் என்ற ஒரு ஈரான் அரசுக்கு எதிரான ஒரு டிவி சேனலோடைய லண்டன் தலையமத்தை டார்கெட் பண்ணி ஒரு ஆஸ்திரியா நபரை வந்து கைது ஆனது, அது ஒன்று இருக்குது. இதே மாதிரி 2024 ஈரான் இன்டர்நேஷனல் பத்திரிகையாளர் ஒருவர் லண்டன்ல கத்தியால குத்தப்பட்ட ஒரு சம்பவம் இருக்குது. இந்த படத்துல பார்த்தாலே தெரியும் இந்த சம்பவம் இருக்கு. இதெல்லாம் ஈரான் ஆதரவு நடவடிக்கைகளை வந்து இங்கிலாந்துல அதிகரிச்சதோட அறிகுறி என்றே சொல்லலாம். இப்படியான பல விஷயங்கள் இங்கிலாந்துல நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தமிழ் சேனல்கள்ல சொல்றதில்ல. ஆனா நம்ம சேனல்ல எல்லாத்தையுமே சொல்றோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இதை வந்து தெளிவுபடுத்தணும் இல்லையா, அதுக்கு தான் சொல்றோம். ஓகே, தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா எனக்கு அதை சொல்லும் போது தான் எனக்கு அது ஞாபகம் வந்து அதை சொல்லி ஆகணும்னு. இந்த கைதுகளுக்கு பின்னால வந்து ஈரான் அரசு இருக்குதான்னு இன்னும் உறுதியாக சொல்ல முடியல. ஆனா இங்கிலாந்து உள்துறை அமைச்சர் யவப் கூப்பர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த சில வருஷங்கள்ல நடந்த மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத எதிர்ப்பு ஆபரேஷன் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதனால இந்த சம்பவம் வெறும் தனிநபர் செயலாக இல்லை, ஒரு பெரிய திட்டமாக இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் கூட வருகிறது. உங்களுக்கு தெரியும், லண்டன்ல இருக்க டெலிகிராஃப் செய்தி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த தாக்குதல் வந்து ஒரு சில மணி நேரங்கள்ல நடந்திருக்கலாம், இதனால தான் காவல்துறை வந்து சரியான நேரத்துல தலையிட்டு ஒரு பெரிய ஒரு ஆபத்தை தடுத்திருக்கன்னே நினைச்சிருக்கலாம் என்று சொல்றாங்க, தடுத்திருக்கலாம் என்று கூட சொல்றாங்க. இதுதான் டெலிகிராஃப்ல சொல்ற செய்தி. ஓகே, இதெல்லாம் ஓகே, நடக்குது, நடந்தது, கைது எல்லாமே ஓகே, அதெல்லாம் ஓகே. லண்டன்ல இருக்கிற மற்ற நாட்டு மக்களுக்கு என்ன தாக்கம்னு சொல்லி பார்ப்போம். இப்ப இந்த சம்பவத்தால லண்டன்ல வாழ்ற மற்ற நாட்டு மக்கள், குறிப்பாக தமிழர்கள் உட்பட ஆசிய மக்களுக்கு என்ன தாக்கம் இருக்குன்றதை சொல்லி பார்ப்போம். லண்டன் வந்து ஒரு மல்டிநேஷனல் நகரம். இந்தியர்கள், பாகிஸ்தானர்கள், இலங்கையர்கள், அரேபியர்கள், ஆப்பிரிக்கர்கள் எல்லா நாட்டு மக்களும் வாழ்ற ஒரு இடம் தான் லண்டன். அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், புதுதாக நான் சொல்ல வேண்டியது இல்லை. இந்த மாதிரி பயங்கரவாத சந்தேக கைதுகள் நடக்கும்போது ஒரு சில முக்கியமான தாக்கங்கள் வந்து ஏற்படுது. ஒரு பாதுகாப்பு கவலைகள் வந்து அதிகரிக்குதுன்னே சொல்லலாம். லண்டன் ஏற்கனவே பயங்கரவாத அச்சுறுத்தல் நிலை, அதாவது சப்ஸ்டான்ஷியல் என்று இருக்குது. அதாவது தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்குன்றது அர்த்தம் தான் அதில் சப்ஸ்டான்ஷியலாக இருக்குதுன்றதோடைய அர்த்தம். இது இந்த கைதுகளால் காவல்துறை வந்து பாதுகாப்பை இன்னும் அதிகப்படுத்தலாம். இதனால பொது இடங்கள்ல, அதாவது லண்டன் டியூப்ல இருக்கட்டும், இல்லாட்டி பஸ், மால், செக்யூரிட்டி சோதனைகள் எல்லாமே அதிகமாகலாம். இது நம்ம தமிழ் சமூகத்துக்கு, குறிப்பாக குழந்தைகளோட பயணிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கலாம். அதாவது சமூகத்துல வந்து ஒரு சந்தேக பார்வை இருக்கும். இந்த கைதுகளால ஈரானிய சமூக மக்கள் மேல ஒரு தவறான பார்வை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது மற்ற ஆசிய மக்கள் மீது கூட பரவலாம். உதாரணமாக தமிழர்கள், இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள் இவர்கள் மீதும் சந்தேக பார்வை வரலாங்க. இது சமூகத்தில் ஒரு அந்நியமான ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு தமிழ் கடை, உணவகம் போன்றவை இதனால கூட பாதிக்கப்படலாம். ஏன்னா இது நமக்கு தெரியாது இல்லையா, நீ என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது எல்லாமே ஒரு என்ன சொல்றது கஷ்டமா இருக்கலாம். ஒரு லண்டன் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நகரமாக கூட மாறலாம். ஏற்கனவே இந்த போனை பறிச்சு கொண்டு போறதா ஒரு கதை போகுது, ரோட்ல பயமா போனை கொண்டு போகணும். இனி இப்படியான ஒரு என்ன சொல்ற பயங்கரவாத பிரச்சனைகளும் இருந்ததுன்னு சொன்னா இன்னும் மாறலாம். அடுத்தது வந்து வேலை மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள்ல மாற்றங்கள் ஏற்படலாம். உதாரணத்துக்கு லண்டன்ல வேலை செய்யற நம்முடைய தமிழ் மக்கள், குறிப்பாக ஐடி, ஹெல்த் கேர், ரீட்டைல் துறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சம்பவங்களால செக்யூரிட்டி காரணமாக வேலை இடங்கள்ல கூடுதல் கட்டுப்பாடுகளை வந்து சந்திக்கலாம். விசா, இமிகிரேஷன் விஷயங்கள்ல இன்னும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்படும். அடுத்தது வந்து மனநிலை பயம்னு சொல்லலாம். இந்த மாதிரி செய்திகள் வரும்போது நம்முடைய மக்களும் ஒரு பயம் வருது. நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு பத்திரமா திரும்பி வருவாங்களா, இல்லாட்டி லண்டன்ல இந்த கோயில் திருவிழாக்கள் அது நடக்கிற நிகழ்ச்சிகள் வந்து பாதுகாப்பாக இருக்குமா, மோலுக்கு போனா ஏதாவது வெடிக்குமா அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு ஒரு கவலை ஒன்று வருது. இது நம்ம தமிழ் சமூகத்துடைய மனநிலையும் பாதிக்குதுன்னே சொல்லலாம். இப்படி நிறைய ஒரு என்ன சொல்றது ஒரு டிப்ரெஷன் நிலைக்குள்ள மக்கள் வரலாம் என்றது கூட சொன்னா தப்பில்லைன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கூட ஒரு டிப்ரெஷன் நிலைக்கு வந்து மக்கள் வந்துடலாம். ஓகே, அடுத்த பார்க்க போற டாபிக் என்னன்னு சொன்னா, இது வந்து அரசு என்ன பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இங்கிலாந்து அரசு இந்த சம்பவத்தை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்திருக்கு. காவல்துறை, MI5, உளவு அமைப்புகள் எல்லாமே இணைந்து இந்த சதியை கண்டுபிடிச்சு தடுத்திருக்கு. இப்போ இவங்க கைது பண்ணவங்களோட பின்னணி, இந்த சதிக்கு வேற யாரும் உதவி பண்ணிருப்பாங்களா என்றது எல்லாமே விசாரிக்கப்பட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் இவங்கள காவல்ல வச்சுதான் விசாரிக்கிறதுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. அதே நேரத்துல பொதுமக்களை எச்சரிக்கையா இருக்க சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. உதாரணமாக ஏதாவது சந்தேகப்படுற மனிதர்கள் பொருட்கள் தென்பட்டா உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இது நம்மளுடைய தமிழ் மக்களுக்கும் பொருந்தும். நம்ம ஊர் கடை, வீடு, பள்ளிக்கூடம் பக்கத்துல ஏதாவது அசாதாரணமா தெரிஞ்சா தயவு செஞ்சு பயப்படாம தகவல் கொடுக்கலாம். தகவல் கொடுங்க. ஏன்னா நீங்க பயப்படாதீங்க, அடிச்சு சொல்லுங்க, போலீஸுக்கு அடிச்சு சொல்லுங்க. ஏன்னா ஏதாவது உங்களுக்கு ஒரு பயம், ஏதாவது ஒன்று பக்கத்து வீட்டில் ஏதாவது நடந்தாலும், இல்லாட்டி ஏதாவது ஒரு வித்தியாசமான ஆட்கள் வந்து போறோம், எதா இருந்தாலும் தயவு செஞ்சு நம்ம போலீஸுக்கு அடிச்சு சொல்லுங்க, உடனே வந்து அதை பார்ப்பாங்க. ஓகே, நாம் என்ன பண்ணலாம்னு பார்த்தோம்னா, இந்த சம்பவம் நம்ம எல்லாரையுமே கொஞ்சம் கவலைப்படுத்தினாலும் பயப்பட வேண்டாம். லண்டன் ஒரு பாதுகாப்பான நகரம் தான். இங்கே இருக்கிற காவல்துறை, அரசு எல்லாமே இந்த மாதிரி ஆபத்துகளை தடுக்க தயாராக தான் இருக்குது. நம்ம தமிழ் சமூகமாக நாம ஒற்றுமையாக இருந்து எச்சரிக்கையாக இருந்து நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு குடும்பத்தை ஒற்றுமையாக இருந்து எச்சரிக்கையாக இருந்து நம்ம பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பை உறுதி பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? ஓகே, கடைசி ஆஸ் யூஸ்வல் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சம்பவத்தில் லண்டன்ல இருக்கிற தமிழ் மக்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் இருக்குன்றத உங்க நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்ல ஆஸ் யூஷுவல் நிறைய வீடியோஸ் இருக்குது, எல்லாமே அப்டேட்டட். என்னென்ன நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும் நம்ம சமூகத்துக்கு நடக்கிறத வீடியோவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் உடனுக்குடனே வந்து கொண்டே இருக்க. ஏதாவது கொலாபரேஷன் பண்ணணும்னு சொன்னாலும் நம்மளை அணுகலாம். நம்மளுடைய இமெயில் ஐடி நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கணும், அதையும் பாருங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் யாருக்காவது ஏதாவது தேவைன்னு சொன்னாலும் அதையும் நம்மள்ட்ட கேளுங்க. ஏதாவது வேகன்சி ஏதாவது தேவைன்னா நம்மளோட சோஷியல் மீடியா பேஜ்களை போய் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ட்ராவல் vlogs இருக்குது, ஃபுட் ரிவ்யூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. தயவு செஞ்சு அதையுமே போய் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்பேன். போறதுக்கு முன்னுக்கு SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? SUBSCRIBE பண்ணாதுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோ தாங்க கேட்குறேன், வேற ஒன்றுமே கேட்கல. Arnold Vlogsல இருந்து கேட்கறது அதை ஒன்று மட்டும் தான். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் முடியாது உங்கள் அன்பு நான். See you on another video. Cheers மக்களே.